கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே நடிக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு 4-5 படங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருக்கிறாரு. அந்த படத்தில் கடவுள் வேடத்தில் நிறைய படத்தில் நடிச்சிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருவிளையாடல் அந்த படத்தில் வரும் ஒரு நடன டான்ஸை பார்த்தீங்கன்னா ராதாவே மிரள வைக்க, ராதா வந்து நடன மாஸ்டர், அவங்களையும் தாண்டி அப்படி ஒரு அற்புதமாக டான்ஸ் பண்ணியிருப்பாரா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மீனாட்சி திருவிளையாடல. அடுத்த படம் பார்த்தீங்கன்னா நவக்கிரக நாயகி. இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்திருக்க அந்த கேரக்டர் தோற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி அந்த கடவுளுக்கு உகந்த மாதிரியே நடிப்பின் நாயகனாக நடிச்சிருப்பார். நம்பினார் கெடுவதில்லை முருகரோட இது எப்படிலாம் பண்ணியிருப்பார், அது ஒன்று. அது மாதிரி இத்தனை படங்கள் நடித்திருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போல எந்த ஒரு நடிகருக்கும் அந்த கடவுள் தோற்றங்கள் அதிகமாக தோன்றியது கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த படங்களிலே அது மீனாட்சி திருவிழா குறிப்பாக ராதா அவர்களும் பல பேட்டியில் சொல்லியிருக்கிறார், என்னை விட சூப்பராக நடனமாடக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த், அப்படி ஒரு நல்ல மனிதர்.